வணக்கம். மனுஷங்களான நாம தான் சாமிக்கு வேண்டி விரதம் இருந்து நேர்த்தி கடன் செலுத்துறது வழக்கம். ஆனா அந்த சாமியே நமக்காக விரதம் இருக்கிறது தான் பச்சை பட்டினி விரதம் அப்படிங்கிறது. இந்த பச்சை பட்டினி விரதத்தை எந்த தெய்வம் மேற்கொள்கிறது அப்படின்னு கேட்டா திருச்சிக்கு பக்கத்துல இருக்க சமயபுரத்து மாரியம்மன் தான். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய சக்தி தலங்கள் இருந்தாலும் அதுல முக்கியமா சர்வ சக்தி வாய்ந்தது அப்படின்னா நம்முடைய சமயபுரத்து மாரியம்மன் தான். இதுல நம்முடைய முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆதி கண்ணபுரம் சாதித்தாள் சமயபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இத சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பரமேஸ்வரன் தாட்சாயினிய தலையில தூக்கி சுத்துறப்போ சுத்தி ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது தாட்சாயினுடைய கண்கள் மட்டும் தனியா கலந்து வந்து ஒரு இடத்துல விழுந்துச்சாம். அந்த இடம்தான் கண்ணபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அம்பாள் சுயம்புவாக தோன்றி மக்களுக்கு இன்று வரை அருள்பாலித்து சாதித்து கொண்டிருக்கிறதுனால தான் ஆதி கண்ணபுரம் சாதித்தாள் சமயபுரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயபுரத்து மாரியம்மன் விக்கிர சிம்மாசனமிட்டு தங்க திருமுடி சூட்டி 1000 கோடி சூரிய பிரகாசத்துடன் குங்கும செந்நிற திருமேனி கொண்டு கனிவான முகத்தோடு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கு மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு வாரத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலுமே பூசொரிதல் விழா நடக்குது. அதாவது ஆயிரக்கணக்கான மலர்களை கொண்டு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. இதனால இந்த கோடை வெப்பம் தணிந்து அம்பாள் குளிர்ச்சியான தெய்வமாக மாறுறா. சரி, பக்தர்கள் இந்த அளவுக்கு அந்த அம்பாளை குளிர்விக்கிறாங்களே, அதுக்காக அம்பாள் நமக்கு என்ன கைமாறு பண்ணுவா அப்படின்னு கேக்குறீங்களா? நாம நல்லா இருக்கணும், தன்னுடைய பக்தர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அம்பாள் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்றா. எத்தனை நாள்னு கேட்டீங்கன்னா, இதே மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில இருந்து பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 28 நாள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். இந்த பச்சை பட்டினி விரதம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்பாளுக்கு நெய்வேத்தியமா எந்த ஒரு படையலிட்டு எந்த ஒரு சாதத்தையும் படைக்க மாட்டாங்க. அம்பாளுக்கு நீர்மோர், பானகம், இளநீர், கரும்பு சாறு இந்த மாதிரி திரவ விதமான அந்த பானகத்தை தான் கொண்டு வந்து அம்பாளுக்கு படைப்பாங்க. இதுதான் பச்சை பட்டினி விரதம். இந்த பச்சை பட்டினி விரதம் முடிகிற அன்னைக்கு கடைசி நாளான 28வது நாள் பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சித்திரை மாதத்துல பெருந்தேர் விழாவிற்கான கொடியேற்றத்தை அன்னைக்கு ஏற்றுவாங்க. இந்த கொடியேற்றம் முடிந்து சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேர் திருவிழா நடக்கும். இந்த நாள் அன்னைக்கு அம்பாள் அப்படியே பூரிச்சு போய் சந்தோஷமா தன்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் வாரி வாரி வரங்களை அருளக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா இந்த திருவிழா தாங்க. அதனால இந்த பங்குனி மாதம் சித்திரை மாதம்னு நீங்க சமயபுரத்து மாரியம்மன் கிட்ட போய் என்ன வேண்டுனீங்கனாலும் நிச்சயமாக அந்த சமயபுரத்து மாரியம்மன் உங்களுக்கு அருள் பாலிப்பாள். மறக்காம நீங்களும் சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை வைத்து நிறைவேற்று, அம்பாள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றுவாள் அப்படிங்கிறத நான் வந்து உறுதியா சொல்றேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.